கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எஸ்றாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நீதியுள்ளவர். ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்குள்ளானவர்கள். இது நிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல என்று பிரார்த்தித்தேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தரும் உயர்ந்தவரும் மகிமையுள்ளவருமாயிருக்கிறார். அவரின் படைப்புகளாகிய மனிதர்களாகிய நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். அதை தேவன் நம்ம எதிர்பார்க்கிறார். எஸ்ரா என்ற தேவ மனுஷன் இந்த வசனத்திலே சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நீதியுள்ளவர். அவர் நமக்கு செய்கிற எல்லா காரியங்களிலும் அவர் நீதியுள்ளவர். ஆகையால் இந்நாளில் இருக்கிறது போல நாங்கள் தப்பி மீந்திருக்கிறோம். அதாவது தேவன் அப்படி என்ன நீதி செய்தார் என்றால், இதே அதிகாரம் ஏழாம் வசனம் வாசித்தால், எங்கள் பிதாக்களின் நாட்கள் முதல் இந்நாள் மட்டும் நாங்கள் பெரிய குற்றத்துக்கு உள்ளாயிருக்கிறோம். எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் ஆசாரியர்களும் இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இதுதான் அவர்களுடைய நிலைமை. அவர்களுடைய பாவங்கள், அவர்களுடைய பிதாக்களின் பாவங்களின் நிமித்தம் இவ்வளவு பெரிய கஷ்டங்களை தங்களுடைய வாழ்விலே சிறையிருப்புகளையும் பட்டயத்தையும் அந்நிய ராஜாக்களின் கையிலே அவர்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டு வெட்கத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அது அவர் எஸ்ரா சொல்லுகிறார், தேவனே நீர் நீதி உள்ளவர். நாங்க இந்த பாடுபடுறதுக்கு நீர் ஒப்பு கொடுத்தது ஏனென்றால் நாங்கள் தான் காரணம். நாங்கள் பாவம் செய்தோம், எங்கள் பிதாக்கள் பாவம் செய்தார்கள். ஆனாலும் நீர் நீதி உள்ளவர். ஏனென்றால் நீர் நீதி உள்ளவராய் இருக்கிறதுனால தான் நாங்க இவ்வளவு பாவம் செய்தோம், நாங்கள் தப்பி மீந்திருக்கும்படியாக நீர் கிருபை செய்திருக்கிறீங்க. இதோ நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்திற்குள்ளானவர்கள். தேவனுக்கு முன்பாக நாங்கள் குற்றம் செய்தவர்கள். இது நிமித்தம் நாங்கள் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கவர்கள் அல்ல என்று பிரார்த்தித்தேன். தேவனுக்கு விரோதமாக குற்றம் செய்துவிட்டு அவருக்கு முன்பாக நாம் நிற்கத்தக்கவர்கள் அல்ல, நிற்கிற நிற்கிறதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று தன்னையும் தன் ஜனங்களையும் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த புதிய வருடத்திலே புதிய வாரத்திலே நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் பல்வேறு காரியங்களிலே நம்முடைய மனம், நம்முடைய நம்முடைய நினைவுகள், எல்லா நம்முடைய நடைமுறைகள் எல்லாவற்றிலும் நாம் உயர்ந்தவர்கள், பெரியவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் தேவனுக்கு முன்பாக நாம் ஒன்றுமே இல்லை. எப்பொழுதும் நாம் தெரிந்து தெரியாமலும் அவருக்கு விரோதமாக பாவம் செய்கிறோம். தேவன் அதற்காக பரிசுத்தமுள்ள நம்முடைய தேவனுக்கு முன்பாக நாம் நிற்க தகுதி இல்லவர்கள் தகுதி இல்லாதவர்கள் ஆகிவிட்டோம். ஆகவே இந்த நாட்களிலே நம்மை நாமே அமர் உய்த்து ஆராய்ந்து தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து நம்மை நாமே தாழ்த்துவோம். தேவனுக்கு முன்பாக நாம் ஒன்றுமில்லை என்று நம்மையும் நம்முடைய பாவங்களையும் தேவனிடத்திலே சொல்லி அறிக்கையிட்டு அவருடைய சுத்த இரத்தத்தாலே நாம் கழுவ கழுகப்படுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தும்படியான கிருபைகளை தந்தபடியால் நன்றி. தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்க எங்கள் பாவங்களின் நிமித்தம் நீர் எங்களை தள்ளி விடாதபடி உங்க பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுகி சுத்திகரிக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நீர் அப்படியே செய்கிறபடியால் நன்றி. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.